வணக்கம், நான் நட்ராஜ், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு உலக அன்னையர் தினம். உலகத்தில் உள்ள தாய்மார்கள் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக வந்து தாய்மார்களுக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுடைய வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற அந்த எளிமையான மற்றும் துல்லியமான பலனை அளிக்கக்கூடிய ஜோதிட முறையை வந்து ஆராய்ந்து கண்டுபிடித்து நமக்கெல்லாம் கொடுத்து நம்மளை நல்வழி நடத்தி செல்லும் நமது ஐயா பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஐயா வந்து எங்களுக்கு வகுப்புகளில் வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஜோதிடம் படிக்க வந்துட்டீங்க, நீங்கள் வந்து ஜோதிடர் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பொறுப்புகள் வந்து அதிகம். ஏன்னா நீங்கள் வந்து இப்போது ஜோதிடர் ஆகிட்டு ஜாதகம் பார்த்து ஒருத்தருக்கு வர வரக்கூடிய நல்லது கெட்டதுகள்லாம் வந்து எடுத்து சொல்லி அவங்கள நல்வழி நடத்தி நல்ல வ வழிகாட்டியாக இருக்கிறது இருக்க போகிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கான பொறுப்புகள் வந்து ரொம்ப அதிகம். கூடுதல் பொறுப்பை வந்து நீங்கள் எடுத்து கவனமோடு இருந்து செய்யணும் அப்படின்ட்டு வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நான் சொல்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா தாய்மார்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்குது. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஐயா வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஐயா வந்து எங்களுக்கு வகுப்பில் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளுடைய இந்த உடலானது வந்து நம்மளுடைய தாய்கிட்டேருந்து வந்தது. இந்த தாய் வந்து உருவம் கொடுத்து நமக்கு நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உடலை வந்து தாய்மார்கள் வந்து நீங்கள் துன்புறுத்துதல் அப்படின்றது வந்து ஆகவே ஆகாது. அது நீங்கள் உங்கள் குழந்தைய வந்து உடல் ரீதியாக உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ வந்து ஒரு சொல் சொல்கிறீங்க, துன்பப்படுத்துறீங்க அப்படின்னா வந்து அந்த குழந்தை வந்து அது அந்த குழந்தை வந்து அதுக்கான பாதிப்பை வந்து எப்பயாவது ஏதோ ஒரு கட்டத்திலையாவது தன்னுடைய வாழ்க்கையில் வந்து அதை அனுபவிக்கும். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு சொல்ல தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு தாய் வந்து தன் குழந்தையை பழிக்கலாம் அப்படின்ட்டு வந்து எங்கேயுமே சொல்ல கிடையாது. காக்கைக்கும் தன் குஞ்சு பொற்குஞ்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு தாயும் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து எங்கேயுமே வந்து சொன்ன சொன்னது கிடையாது. ஐயா வந்து சொ சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தாய் கொடுத்த இந்த உடலுக்கு வந்து ஒரு துன்பம் வருது, ஒரு வலி வேதனைகள் வருது, நோய் நொடிகள் வருது அப்படின்னா அதை வந்து தாய் அரவணைத்து அதுக்கு மருந்து கொடுக்கும் பொழுது, அவங்க கையால் மருந்து கொடுக்கும் பொழுது அந்த துன்பமெல்லாம் வந்து உடனே பறந்து ஓடி போயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப உண்மை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சக்தியை வந்து இயற்கையே வந்து தாய்க்கும் சேய்க்கும் வந்து கொடுத்துருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் உலகத்துக்கு கொண்டுட்டு வந்த இந்த உயிர் அதை வந்து உங்கள் கையாலேயே நீங்கள் துன்பப்படுத்துறீங்க அப்படின்னா அது அடையக்கூடிய வேதனைன்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டிலேயே கூட நீங்கள் அனுபவப்பட்டிருக்கலாம். என்னென்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வந்ததுன்னா கூட ரொம்ப நாள் கூட பேசாமல் இருப்பாங்க, இல்லை சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா கூட போய் உதவி கூட பண்ணாமல் கூட இருப்பாங்க பசங்க பசங்களாம். ஆனால் தங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் தாய்க்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா வந்து எந்த ஒரு குழந்தையும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விட்டே கொடுக்க மாட்டாங்க.
இது வந்து நிறைய இடத்துல நீங்கள் வந்து கவனிச்சிருந்துருக்கலாம், இல்லை உங்கள் வீட்லேயுமே கூட நீங்கள் அனுபவ அனுபவப்பட்டிருந்திருக்கலாம். தங்களுக்கு பிடிக்கலனாலுமே கூட தாய் சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து அந்த குழந்தைகள் வந்து ஒரு முறைக்கு ஒரு நாலு தடவை நாலு முறை பத்து முறை சொன்னால் கூட செஞ்சிருவாங்க. தங்களுக்கு பிடிக்கலனாலுமே கூட செஞ்சிருவாங்க. ஏன்னா தாய்க்கும் சேய்க்கும் இருக்கக்கூடிய அந்த இயற்கையினா இயற்கையினால் ஏற்படுத்தக்கூடிய பிணைப்பு அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய அந்த இயற்கையே கொடுத்த அந்த ஒரு வரத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய வந்து துன்புறுத்தும் போது அதை அந்த துன்புறுத்துதல் அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு அடிக்கிறதாவோ இல்லை திட்டுறத நிகழ்வாவோ இன்றைக்கி முடிஞ்சிடலாம். ஆனால் பிற்காலத்தில் வந்து அது வந்து பெரிய அளவில் வந்து அவங்கள பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பை நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அதனால தான் வந்து என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வந்து இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்கள் துன்புறுத்தாதீங்க. குழந்தைகள் வந்து நல்ல குழந்தையாக இருக்கட்டும், இல்லை சேட்டை செய்கிற குழந்தையாக இருக்கட்டும், உங்கள் பேச்சு சொல் பேச்சு கேட்காத குழந்தைகளாக கூட இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு வந்து நிறைய வேறு மாற்று வழிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி மாற்று வழிகளை வந்து கையாண்டு நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து நல்வழிப்படுத்தலாம். அதுக்கான கூடுதல் பொறுப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. இதுதான் நான் வந்து உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிற அந்த முக்கியமான பொறுப்பு என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை துன்புறுத்தக்கூடாது. இன்னொன்று, உங்கள் குழந்தைகள் வந்து இந்த உலகத்துக்கு வந்து ஒரு சிறந்த மனிதராக வந்து கொண்டுட்டு வர்றதுக்கான கூடுதல் பொறுப்பு வந்து மற்ற எல்லாரையும் விட தாய்க்கு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா தாய் சொல்ல கேட்குற பிள்ளை வந்து கண்டிப்பாக ஒரு காலத்தில் வந்து பெரிய பிள்ளைகளாக வந்து வருவாங்க. அதுக்கு வந்து பல உதாரணங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னு அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கோம் அப்படின்னா, அவருடைய பள்ளி ப படிக்கிற பருவத்தில் வந்து அவருடைய வகுப்பில் ஒரு நாள் வந்து அவருடைய ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. ஓ எல்லா மாணவர்களையும் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து என்னவாக பெரிய பெரியவர்களாகி என்னவாக விரும்புகிறீங்க அப்படின்ட்டுன்னு. அப்போது எல்லாரும் வந்து ஒன்று சொல்லிட்டு வந்திருக்காங்க. விவேகானந்தர் வந்து தனக்கு வந்து ஒரு குதிரை வண்டி ஓட்டுற நப நபராக வரணும், குதிரை வண்டி ஓட்டும் தொழில் வந்து செய்யணும் அப்படின்ட்டு அப்படின்றது தன்னுடைய விருப்பம் அப்படின்ட்டு வந்து ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ஆசிரியரும் சிரிச்சிருக்காங்க, கூட இருந்த சக மாணவர்களும் வந்து அதை கேட்டு சிரிச்சிருக்காங்க. அதை கேட்டு சிரிச்சதுனா எல்லாரும் சிரிச்சதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாக போயிடுச்சு. அந்த நிகழ்வை வந்து வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. விவேகானந்தர் வந்து சாதாரண குடும்பத்தில் பிறக்க பிறந்தவர் இல்லை. அவங்க வந்து அப்போது அந்த காலத்திலேயே வந்து ஒரு நல்ல வளமான குடும்பத்தில் வந்து பிறந்த ஒரு பிள்ளை. அப்படிப்பட்ட ஒரு வளமான குடும்பத்தில் பிறந்த பிள்ளை பிள்ளையை வந்து அவங்க அம்மா வந்து நம்ம இவ்வளோ பெரிய இதாக இருக்கோம், நீ ஏன் வந்து இந்த மாதிரி குதிரை குதிரை வண்டி ஓட்டணும் அப்படின்ட்டு விருப்பப்படுற அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து திட்ட கிடையாது, நிந்திக்க கிடையாது, எதுவும் சொல்ல கிடையாது. அதுக்கு மாறாக வந்து அவங்க வந்து கே அந்த அந்த குழந்தையாக இருந்த விவேகானந்தர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, நீ ஏன்ப்பா வந்து குதிரை வண்டி ஓட்டணும் அப்படின்னு விருப்பப்படுற அப்படின்னு. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, நம்ம நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு நம்ம என்னை கூட்டிகிட்டு போகிற குதிரை வண்டி ஓட்டுற மாமா நான் பார்க்குறேன், அவர் வந்து அந்த குதிரை வந்து ஓட்டி குதிரை வண்டியை ஓட்டிகிட்டு போகிற விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் வந்து சாட்டை எடுத்து குதிரைகளை வந்து அடித்து வ அந்த குதிரைகளை இழுத்து அதை வழி நடத்தி செல்கிற விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நானும் வந்து பெரிய ஆளாகி குதிரை வண்டி ஓட்டணும் அப்படின்ட்டு நான் விருப்பப்படுறேன் அப்படின்ட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அவங்க வந்து சரி இரு வரேன் அப்படின்ட்டுன்னு உள்ளே உள்ளே போய் பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட காமிச்சு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, அவங்க காமிச்ச புத்தகம் என்னன்னா பகவத்கீதை. அவங்க காமிச்ச படம் வந்து பகவத்கீதைக்கு மேலே இருக்கிற கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து தேரோட்டியாக இருக்கக்கூடிய அந்த படம். நீ அவங்க சொன்னது என்னென்னா, நீ குதிரை வண்டி ஓட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா இந்த மாதிரி சிறந்த ஒரு குதிரை ஓட்டியாக வந்து வ வரணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பாருங்கள், அவங்க வந்து சாதாரண குடும்ப குடும்பம் கிடையாது, நல்ல ஒரு வளமான கு குடும்பத்தில் இரு இருந்தவங்க. அவங்க வந்து தன் பிள்ளைக்கு வந்து எப்படி வந்து அறிவுரை கொடுத்துருக்காங்கன்னு, அப்படி அறிவுரை கொடுத்து கொடுத்த அந்த மாதிரி ஒரு அறிவுரை கொடுத்ததுனால தான் வந்து விவேகானந்தர் வந்து பின்னாடி வந்து உலகமே அறிந்த ஒரு பெரிய ஞானியாக வந்து ராமகிருஷ்ணா ம மடங்களை வந்து நிறையா இடத்துல வந்து நிர்வாக நிறுவி நிறையா பேருக்கு வந்து வழிகாட்டியாக வந்து வந்தார். அவர் மட்டும் இல்லைங்க, எங்களுடைய இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற ஜோதிட முறையை வந்து உருவாக்கிய எங்கள் பொதுவுடைமூர்த்தி ஐயா, அவங்களுடைய அம்மாவும் வந்து சிறு வயசில் வந்து எங்கள் ஐயாவுக்கு வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, நீ வந்து புத்தி உள்ள பிள்ளையாக இருந்தால் பிழைச்சிக்குவ அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொன்னது தான். அது வந்து எனக்குள்ளே அவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது. அதை அதனால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு வந்து உயர முடிஞ்சது அப்படின்ட்டுன்னு வந்து ஐயா எங்களுக்கு வந்து வகுப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வழிகாட்டக்கூடிய தாய் தாய்மார் கிடைச்சா வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பிள்ளைகள் வந்து வளர்றாங்க அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி நிறையா வந்து வழிகாட்டுதல் கிடைச்சவங்களை வந்து நம்ம உதாரணமாக சொல்லிகிட்டே போகலாம். ஏன் என்னுடைய அம்மாவுக்குமே வந்து நான் இன்றைக்கி வந்து நான் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஹீமோஃபிலியா அப்படின்ற வந்து அந்த ரத்த உறையாமை குறைபாடு இருக்குது. எனக்கு வந்து ஒரு ஆறு வயசாக இருக்கும்பொழுது வந்து இந்த குறைபாடு இருக்குது அப்படின்றத வந்து டெஸ்ட் பண்ணி இதுதான் அப்படின்ட்டு வந்து டயக்னோஸ் பண்ணி கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு எங்கள் அம்மா கொடுத்த அறிவுரை என்னென்னா, மற்றவங்களோட உடல் மாதிரி வந்து உன்னுடைய உடல் வந்து கிடையாது, அதனால் நீ வந்து எது செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக வந்து அவசரப்படாமல் பார்த்து கவனமாக செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு கொடுத்த அறிவுரை தான். அதுக்கப்புறம் ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏன் நம்மளோட உடல் வந்து இந்த மாதிரி இருக்குது, ஏன் இது பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்ட்டு வந்து அறிவுகள்லாம் திரட்டி அதுக்கப்புறம் அந்த அறிவு மூலிமா என்னை வந்து பாதுகாத்துக்க முடிஞ்சது. இதே என்னை போல் இருக்க ஹீமோஃபிலியாவோடு இருக்கிறவங்களை வந்து நிறைய பேர் ஒப்பிட்டு பார்த்தோம்னா அவங்களுடைய மூட்டுகள் தசைகள்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு அந்தளவுக்கு ந நல்ல மோட இல்லை. ஆனால் என்னுடைய எனக்கு வந்து இன்றைக்கி வந்து முப்பத்தி ஏழு வயது ஆகுது. ஆனால் இந்த வயசுலேயும் வந்து ஹீமோஃபிலியாவோடு இருக்க எனக்கு வந்து என்னுடைய மூட்டுகள் தசைகள்லாம் வந்து நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த வந்து அந்த ஒரு சின்ன அறிவுரை தான், அந்த ஒரு சின்ன வழி வழிகாட்டுதல் தான். அதை கேட்டதுனால இன்றைக்கி வந்து நான் என்னை போல் ஹீமோஃபிலியாவோடு இருக்கிறவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சிகிட்ருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து பெரிய ஆளாக வந்து நல்லா வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க, இல்லை சாதனையாளர்களாக வருவாங்க. ஆனால் அதுக்கு வந்து உங்களுடைய பொறுப்பு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப அதிகமும் கூட. இந்த மாதிரி நம்ம வந்து பல உதாரணங்கள் சொல்லிட்டு போகலாம். இன்னும் ஒரு ரெண்டு உதாரணங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு சின்ன வயசில் வந்து ஒரு குழந்தை வந்து சேட்டை செஞ்சு ஒரு பொருளை போட்டு உடைக்குது அப்படின்றப்போ அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு எதிர்மறையான தாக்கத்தை வந்து அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி அந்த பொறுப்பை வந்து நீங்கள் சொல்லித்தரீங்க அப்படின்னா, அடிச்சோ இல்லை திட்டியோ வந்து நீங்கள் பொறுப்பை வந்து குழந்தை குழந்தைக்கு வந்து சொல்லித்தர நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு எதிர்மறையான தாக்கத்தை தான் கொடுக்கும். உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு கண்ணாடி ப பொருளை இல்லை கண்ணாடி டம்ளரில் வந்து தண்ணி குடிக்க வந்து முயற்சி செஞ்சு அதை போட்டு உடைச்சிருது அப்படின்னா, அங்கே வந்து நீ இதை போட்டு உடைச்சிட்ட, இதனுடைய அருமை உனக்கு தெரியுமா, விலை என்னன்னு தெரியுமா, இதில் இதனால் இது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு நீங்கள் வந்து எதிர்மறையாக வந்து பேசுகிறீங்க அப்படின்னா, அது அந்த குழந்தை வந்து அந்த நேரத்துக்கு வந்து அது வந்து நீங்கள் வெளிப்படுத்தின அந்த எதிர்மறை வெறுப்புனாலேயோ இல்லை எதிர் எதிர்மறையான அந்த பயத்தினாலேயோ தான் வந்து அதை கற்றுக்குமே தவிர அது வந்து நல்ல விதமாக வந்து அதை கற்றுக்காது. அந்த எதிர்மறை எண்ணங்கள் அந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து அவங்க ஆள் மனசில் போய் பயத்தினாலேயும் வெறுப்புனாலேயும் தான் வந்து ஆள் மனதில் இருக்குமே தவிர அது வந்து நல்லதாக வந்து இருக்காது. இதனால் பிற்காலத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வரும்பொழுது உங்களுக்கும் உங்கள் உங்களுடைய பிள்ளைக்கும் வந்து பிரச்சனை வரும்பொழுது அந்த அடக்கி வச்சிருந்த பயமாக இருக்கட்டும் இல்லை வெறுப்பு உணர்வாக இருக்கட்டும், அது வெளியில் வந்து வெடிக்கும் பொழுது பெருசாக எதையாவது போட்டு உடைச்சு சம அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து பண்ணுவாங்க. இதே நீங்கள் நேர்மறையாக வந்து ஒரு சம்பவத்தை வந்து கையாளுறீங்க, அதாவது அதே கண்ணாடி உடைக்கிறாங்க, அங்கே வந்து இந்த அந்த குழந்தைகிட்ட போய் நீங்கள் இப்போ உடைச்சிட்டிங்க பரவாயில்ல, அது தப்பு இல்லை, ஆனால் இதில் இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, இப்படி உடைச்சிருக்கீங்க, இதனால் தண்ணி கீழே வந்து நீங்கள் உடச்சிருக்கீங்க, அப்போ வந்து நீங்கள் இதில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ட்டு கேட்கணும். அதில் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சொல்லித்தரணும். முதல் விஷயம் வந்து நீங்கள் பிடிக்கும்போது நல்லா இறுக்கமாக பிடிக்கலை, இல்லை உங்களுக்கு வந்து இது உங்களுடைய நீங்கள் உங்களை உங்களுடைய சக்திக்கு மீறி அதிகமான எடையை வந்து நீங்கள் தூக்கியிருக்கீங்க, அதை வந்து தூக்க முடியாமல் போனதுனால கீழே போட்டு உடஞ்சிருக்கு அப்படின்ட்டுன்னு வந்து சொல்லி, இதுக்கப்புறம் இப்போ உடஞ்சிருச்சு, இப்போ வந்து இதை தொட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு காயம் ஏற்படும், அதுக்கு பதிலாக அப்பா அம்மா யாரையாவது கூப்பிட்டு உதவி உதவிக்கு கூப்பிடணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து எதிர்மறை நேர்மறையாக சொல்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல குழந்தைக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் பரவாயில்ல, இல்லை நம்மளால் முடியாததுனால ஒரு தப்பு தவறு நடந்து போயிடுச்சு, இப்போ வந்து நம்ம உதவிக்கு வந்து நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்களோட உதவியை ஏற்றுப்போம், திரும்ப இது வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணாமல் பார்த்துப்போம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை மூலியமாக வந்து ஒரு நம்பிக்கையின் மூலமாக வந்து அவங்களுக்கு வந்து அது ஆழ் மனதில் பதிந்து ஒரு நேர்மறையான தாக்கத்தை வந்து எதிர்காலத்தில் வந்து அவங்களுக்கு உண்டு பண்ணும். அப்படி அந்த மாதிரி நேர்மறையான தாக்கத்தினாலே வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து பின்னாடி அவங்க ஏதாவது தப்பு செஞ்சாலோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நடக்குதுனாலோ அவங்க கண்டிப்பாக அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு உங்களுடைய வழிகாட்டுதல் பேரில் வந்து அவங்க நடப்பாங்க. இந்த மாதிரி வந்து நேர்மறையான ஒரு ஒரு முறையை வந்து கையாண்டு பண்ணலாம். நீங்கள் வந்து சொல்லித்தர விரும்புறதுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தர விரும்புகிறீங்கன்னா அதை வந்து எந்த விதத்தில் நம்ம வந்து சொல்லித்தரலாம் அப்படின்றது வந்து இணையத்தில் வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த உங்களுடைய பொறுப்பை வந்து செயல்படுத்துறதுல வந்து க அதிக கவனத்தோடு இருந்து செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் பொழுது அதுக்கான நேர்மறையான விளைவுகள் வந்து இந்த உலகம் பூராவுமே வந்து பிரதிபலிக்கும். இதுதான் உங்களுடைய நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க விரும்பின ஒரு விஷயம். நன்றி.